தோழர் ரோஹண விஜேவீரவை பொறுத்தவரையில் அவர் தன்னுடைய ஆரம்ப கல்வி இலங்கையில் கற்றிருந்தாலும் தன்னுடைய மருத்துவ கல்விக்காக உயர் படிப்புக்காக அவர் ரஷ்யாவுக்கு செல்கிறார். எனவே அந்த காலப்பகுதியில் மார்க்சிய லெனினிய கொள்கைகளில் அவர் ஈர்க்கப்படுகிறார். குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல்வேறு முக்கியமான சந்திப்புகளும் அவரால் மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தீவிர செயற்பாட்டாளராகத்தானே இலங்கையில் இருந்து வந்தார்.
ஆமாம்
எப்படி தோழர் ரோஹண விஜேவீர ஒரு புரட்சிகர விடுதலை இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்கிற ஒரு வேட்கைக்குள் தள்ளப்படுகிறார்?
ஆமாம் அவர் தா தந்தையார் வந்து கம்யூனிச கட்சியின் ஒரு உறுப்பினராக இருந்தார். சீன சார்பு கம்யூனிச கட்சியின் உறுப்பினராக இருந்தார். இவருக்கு ஒரு புலமை பரிசு கிடைக்கிறது. ரஷ்யாவுக்கு லுமும்பா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிர்வுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கே அவர் செல்கிறார். அங்கே தனது கல்வியை தொடர்கிறார். அங்கே பல்வேறுபட்ட செயற்பாடுகளிலும் ஈடுபடுகிறார். அந்த நேரத்தில் ரஷ்யாவும் சோவியத் ரஷ்யாவும் சீனாவும் இருபெரும் கம்யூனிச கொள்கைகளுடைய நாடுகளாக இருந்தன. ஆனால் இரண்டும் நட்பு நாடுகளாக இருந்தன. ஆனால் பிற்காலத்தில் சோவியத் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்படுகிறது.
கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று காலப்பகுதியில்.
அறுபத்தி மூன்று காலப்பகுதியில் ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. சீன சார்பு கம்யூனிசம் வேறு விதமாகவும் ரஷ்ய சார்பு கம்யூனிசம் வேறு விதமாகவும் மாற்றம் அடைகிறது. ஆனால் அங்கே கல்வி பயின்று கொண்டிருந்த சோவியத் ரஷ்யாவில் லுமும்பா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று கொண்டிருந்த தோழர் ரோஹண விஜேவீர சீன சார்பு கம்யூனிஸ்ட் சார்பாக அவரது செயற்பாடுகள் இருந்தன.
ஏனென்றால் அப்போது அந்த அந்த சீன கம்யூனிஸ்ட் சார்பு இயக்கம் வந்து கொஞ்சம் விடுதலை வேட்கையுடையதாக இருந்தது.
ஆமாம், அது அது ஒரு சில முரண்பாடுகளை தோற்றுவித்தது. அந்த நிலையில்தான் இலங்கையிலும் சில இங்கே குறைபாடுகள் ஏற்பட்டன. அதாவது இடதுசாரிகள் என்று கூறிக்கொண்டு தங்களது சுயநலத்துக்காக இந்த நாட்டின் அடிமட்ட மக்களை இல்லாவிட்டால் தொழிலாளர்கள் விவசாயிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம் என்று குறிப்பிட்ட இடதுசாரிகள் தங்களது சுயநல போக்குக்காக தங்களை மாற்றிக்கொண்டு வந்ததன் காரணமாக இவற்றை கவனித்துக் கொண்ட தோழர் விஜயவீர அவர்கள் இலங்கையில் ஒரு போராட்டக்குழு இல்லாவிட்டால் விடுதலை போராட்டக்குழு இல்லாவிட்டால் கம்யூனிச கொள்கையை கொண்ட ஒரு நல்ல இடதுசாரி முன்னணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் இந்த கட்சியை ஆரம்பிக்கின்றார். நீங்கள் குறிப்பிட்டது போன்று அதே வருடத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி அக்மி மனையில்.
மே மாதம்.